கொளுத்தும் கோடை வெயிலிலும் அடிபட்ட தனது செல்ல பிராணிக்கு பாசத்துடன் வைத்தியம் பார்க்க அட்டை பெட்டி கட்டி சைக்கிளில் ஏற்றி சென்ற நபரை கண்டு பொதுமக்கள் நெகிழ்ச்சியடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே எல் எண்டத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயபால். இவர் மளிகை பெட்டிக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இவர் வீட்டு செல்ல பிராணியாக மூன்று நாய்களை வளர்த்து வருகிறார். இந்த நாய்களை குழந்தைகளைப் போல வளர்த்து வரும் இவரது செல்லப்பிராணியான நாய்களில் ஒன்று சாலை விபத்தில் அடிபட்டு நடக்க இயலாத நிலை ஏற்பட்டது. இந்த நாய்க்கு அடிபட்டவுடன் மிகவும் வருத்தத்துடன் இருந்தனர் ஜெயபால் மற்றும் அவரது குடும்பத்தினர். அதனைத் தொடர்ந்து அந்த நாய்க்கு முதல் உதவி சிகிச்சை அளித்து மருத்துவமனைக்கு சைக்கிளில் பெட்டி கட்டி அழைத்து சென்று மருத்துவரிடம் காண்பித்து மீண்டும் அழைத்து வந்து வீட்டில் குழந்தையைப் போல பராமரித்து வந்தனர். இந்த செயல் அந்த பகுதியில் இருப்பவர்களை மிகவும் நெகிழ்ச்சியடையச் செய்துள்ளது.